இன்றைக்கு ஒரு இனிப்பான செய்தி, அதாவது நமது தமிழக அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டுள்ளது. என்னவென்றால், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் உச்ச வரும் வருமானம் உயர்த்தியுள்ளது. அதை பற்றின ஒரு அரசாணை வெளியிட்டுள்ளது. சென்ற பதிமூன்றாம் தேதி இதை பற்றின அரசாணை வெளியிடப்பட்டது. இதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பயன்படலைனாலும் மற்றவர்களுக்கு இதால் பயன் அடைவாங்க. ஸோ இதை ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இதை பற்றின நகலை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆதி திராவிடர் நலம் நில எடுப்பு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்சவரம்பினை ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரத்தில் இருந்து ஒரு லட்சமாக உயர்த்தி ஆணைகள் வெளியிடப்படுகிறது. அதாவது இதற்கு முன்னாடி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான ஆண்டு வருமானம் எழுபத்தி ரெண்டாயிரம் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து ஒரு லட்சமாக இதை உயர்த்திருக்காங்க. இந்த ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்திட்டம் இந்த ஆணை எப்போ பிறப்பிக்கப்பட்டதுன்னா பத்தொன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ பிறப்பிக்கப்பட்டது. இந்த அரசாணை நிலை எண் வந்து ஏழு. இதற்கான ஆணையை ஒரு தடவை வாசித்து பார்த்துடலாம். மேலே முதலாவதாக படிக்கப்பட்ட அரசாணையில் வீடற்ற ஏழை மக்களுக்கு இலவசமாக வீட்டுமனை ஒப்படைப்பை செய்வது என்பது அரசின் கொள்கையாக இருந்து வருகிறது. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்களை சமூகத்தில் இதர இன மக்களுக்கு இணையாக பொருளாதார மேம்பாடு அடையச் செய்யும் பொருட்டு இத்துறை மூலம் செயல்படுத்தப்படும் வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்திற்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ள ஆண்டு வருமானமான உச்ச வரம்பினை கிராமப்புறங்களில் ரூபாய் நாற்பதாயிரம் மற்றும் நகர்ப்புறங்களில் ரூபாய் அறுபதாயிரம் என்பதை தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் வகையில் ஒரே அளவாக ஆண்டு வருமானம் உச்சவரம்பை ரூபாய் எழுபத்தி ரெண்டாக உயர்த்தி அரசாணை பிறப்பிக்கப்பட்டன. மேலே இரண்டாவதாக படிக்கப்பட்ட ஆதி திராவிடர் நல ஆணையரின் கடிதத்தில் மாண்புமிகு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சர் அவர்களால் நடத்தப்பெற்ற ஆய்வுக் கூட்டத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை மூலம் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கும் திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்ச வரம்பு எழுபத்தி ரெண்டாயிரம் என உயர் உள்ளதை உயர்த்தலாம் எனவும், மேலும் நில உரிமையாளர்கள் அரசு நிர்ணயம் செய்யும் விலைக்கு அரசுக்கு நிலம் தர முன்வருவதில்லை எனவும், ஏனெனில் இத்திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளின் ஆண்டு வருமானம் ரூபாய் எழுபத்தி ரெண்டு என இருப்பதாலும், ஆகவே ஆதிதிராவிடர் இன மக்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க தமிழகம் முழுவதும் பயனாளிகளின் ஆண்டு வருமான உச்சவரம்பினை கிராம, நகர்ப்புறம், மாநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் என உள்ளதை உயர்த்தி அரசு ஆணை வெளியிடுமாறு ஆதிதிராவிடர் நல இயக்குனர் அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளார். ஆதிதிராவிடர் நல ஆணையரின் கருத்துவினை நன்கு பரிசீலனை செய்து தமிழகம் முழுவதும் உள்ள வீடற்ற ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன மக்கள் அனைவரும் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பொருட்டு தமிழகம் முழுமைக்கும் இலவச வீட்டுமனை பட்டா பெறும் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் இன பயனாளிகளின் குடும்ப ஆண்டு வருமானம் உச்சவரம்பினை கிராம, நகர்ப்புறம், மாநகர பகுதிகளில் வசிப்பவர்களுக்கு ரூபாய் எழுபத்தி ரெண்டாயிரம் என தற்போது இருப்பதை ஒரு லட்சமாக உயர்த்தலாம் என முடிவு செய்து அவ்வாறே உயர்த்தி அரசு ஆணை வெளியிடுகிறது. இந்த அரசு ஆணையை லட்சுமி பிரியா அவங்க வந்து அரசு செயலாளர். இதில் வந்து பெறுநர்களுடைய டீட்டெயில்ஸு, இது இந்த அரசாணை வந்து நகல் யார் யாருக்கு அனுப்பப்பட்டதுன்ற டீட்டெயில்ஸும் போடப்பட்டிருக்கு. இது வந்து பத்தொன்பதாம் தேதி இந்த அரசாணை வெளியிடப்பட்டது. மறுபடியும் சொல்கிறேன், இது உங்களுக்கு இப்போ தேவைப்படலைனாலும் தேவைப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். Thank you. Keep supporting.